வணக்கம், welcome to Gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்க போகிறோம். இந்த நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சா செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செய்து சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பசங்களாம் வீட்டில் இருக்காங்க பாருங்களேன், இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க இப்போ பசங்களாம். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். பவுலில் வந்து ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு போடுறேன், ரெட் சில்லி பவுட்ரு போடுறேன். தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் வச்சுருக்கேன். மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டிருக்கு. அரை ஸ்பூன் மிளகு பவுட்ரு போடுறேன், மிளகு தூள். அரை ஸ்பூன் தனியா தூள் போடுறேன் நான், தனியா பவுட்ரு. கால் ஸ்பூன் ஜீரக பொடி போடுறேன் நான். இப்போ ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் போட்டோம் பாருங்களேன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன் நான். உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம் நம்ம. எலுமிச்சை பழம் அரை பழம் நான் பிழிஞ்சிருக்கேன் நான். இப்போ இதுக்கு ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தனியாக நல்லா கலந்து வச்சுக்குங்க. இப்போ வந்து நெத்திலி வந்து ஒரு அரை கிலோ நெத்திலி மீன் எடுத்து வச்சு நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ அந்த நெத்திலி போட்டு இந்த மசாலாவில் போட்டுக்கலாம். மசாலாவில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு போடலாம். காணும் இல்லைன்னா கடலை மாவு ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம் கூட. நீங்கள் அது கூட கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா ஒரு கடலை மாவு கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லைன்னா அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு எக்ஸ்ட்ரா ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது, நான் எக்ஸ்ட்ரா மாவு போடல, நான் கரெக்டாக இருந்தது எனக்கு. பாருங்கள், நல்லா கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு நல்லா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஊறட்டும். நல்லா ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், வெளியே வச்சாலும் நல்லா தான் இருக்கும். ஃப்ரிட்ஜிலையும் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா அரை மணி நேரம் ஊறி இருக்குது. இப்போ நான் வந்து எண்ணெய் வந்து கடாயில் கடாயில் வந்து எண்ணெய் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த நெத்திலி மீன் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்குங்க. அப்போ தான் தனித்தனியாக வேகும். இல்லைன்னா அப்படியே ஒன்று மேலே ஒன்று அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் தனித்தனியாக போட்டுக்குங்க. கொஞ்சம் செவுந்ததும் வந்து த திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் போடுங்க. நல்லா காஞ்சதும் போட்டால் தான் உங்களுக்கு மொறு மொறுன்னு வரும். நீங்கள் எண்ணெய் கா ஒரு முக்கால்வாசி காஞ்சி போட்டால் கூட நீங்கள் வந்து ம மீன் வந்து சத சதன்னு எண்ணெய் குடிச்சிடும். அது இல்லாமல் மொறு மொறுன்னு வராது உங்களுக்கு. அதனால நல்லா எண்ணெய் காஞ்சதும் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுடுங்க. மீன் வேகிற வரைக்கும் கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. இப்போ நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வந்ததை எடுத்துக்குங்க. இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம என்ன கலர் எடுப்போமோ அந்த மாதிரி கலர் வந்தோடனே எடுத்துக்குங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு பார்க்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. செய்யும் போதே பாதி காலி ஆகிடுச்சு. மீதி இருக்கிறத வச்சு தான் உங்களுக்கு வீடியோ முடித்தேன் நான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்படி உடச்சிங்கன்னா நல்லா உடையும். உள்ளே பாருங்கள் சாஃப்டாக இருக்கும். மேலே மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இதேமாரி இது இந்த இதே அளவோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். பசங்களாம் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈவினிங் ஈவினிங் டைமில் கூட நல்லா சாப்பிடுவாங்க இது. ஸோ அதேமாரி சாப்பாட்டுக்கு சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிடவும் நல்லாயிருக்கும் இந்த நெத்திலி ஃப்ரை. சமைக்கவும் ரொம்ப ஈஸி. இந்த இந்த நெத்திலி ஃப்ரை செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே அளவோட நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.